நான் என்னுடைய ஊழியத்தின் ஆரம்ப நாட்களில் நேசரத்தில், எங்கள் ஊர் பக்கம் நேசரத்தில் வந்து ஒரு குடும்பம் எனக்கு நல்லா தெரியும். கர்த்தருக்கு பயந்த குடும்பம், செபிக்கிற குடும்பம். அங்கே இருக்கிற அந்த வீட்டுக்கு நான் அடிக்கடி போவேன். காரணம், அந்த வீட்டில் இருக்கிற வாலிப தம்பி என்னோட ஊழியத்தில் இருந்தாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து ஊழியத்துக்கு போவோம், அதனால வீட்டுக்கு போவேன். அவனுடைய சகோதரிக்கு ரெண்டு பிள்ளைகள், மூன்று பிள்ளைகளில் ரெண்டு பையங்க. ஒரு பையன் சொல்லுவான், மாமா உங்களை மாதிரி நான் பிரசங்கம் பண்ணுவேன் அப்படியே சொல்லுவான். என் மாமான்னு தான் சொல்லுவான், உங்களை மாதிரி பிரசங்கம் பண்ணுவேன்னு. எப்படி பேசுவ சொல்லு அப்படின்னு நான் மேஜை மேலே ஏறி நின்று அப்படியே நான் கையை அசைத்து பிரசங்கம் பண்ணுற மாதிரி அப்படியே வசனத்தை சொல்லி பிரசங்கம் பண்ணி காண்பிப்பான். எனக்கு அதை பார்த்து சந்தோஷமாக இருக்கும். சின்ன பையன் உங்களை மாதிரி நான் ஊழியம் செய்வேன், பிரசங்கம் பண்ணுவேன்னு சொல்கிறானே என்னி. அந்த குடும்பத்தார் அவனை ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்துட்டாங்க. அவனை ஊழியத்துக்கு தான் அர்ப்பணித்து விட்டோம் என்று சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷம். ஒரு நாள், ஒரு நாலு நாள் ஊழியத்திற்கு நான் வெளியூர் போய்விட்டேன். நான் ஊர்ல இருந்து ஊழியம் முடிச்சுட்டு திரும்பி வர்றதுக்குள்ள செய்தி வந்தது, அவன் மரித்து அவனை அடக்கம் பண்ணி விட்டார்கள். எனக்கு அந்த செய்தி ரொம்ப மனதுக்கு ஒரு வேதனையாக இருந்தது. பல கேள்விகளை எனக்குள்ளே கொண்டு வந்தது. திடீரென்று ஒரு வியாதி வந்தது, திடீரென்று ஒரு மரணம். நான் ஊழியம் முடிச்சுட்டு வர்றதுக்குள்ள அவன் இல்லை, அடக்கம் பண்ணி விட்டார்கள், முடிந்து விட்டது. நான் அவனுடைய வீட்டுக்கு போனேன். அவங்க சொன்னாங்க, உங்களை மாதிரி பிரசங்கம் பண்ணுவேன்னு சொன்னான். ஊழியத்துக்கு தான் ஒப்பு கொடுத்திருந்த சின்ன பையன், ஸ்கூல்ல படிக்கிற பையன், அவன் என்ன பாவம் செய்தான், ஏன் ஆண்டவர் அவனை எடுத்துக்கொள்ளணும்? பல கேள்விகள் என் உள்ளத்துல அந்த கேள்வி எல்லாம் எழுந்தது. அப்ப ஏன் ஆண்டவரே உமக்கு ஊழியம் செய்வேன்னு சொன்னான், ஒரு சின்ன பையன் இந்த வயசுல அவனை எடுத்துக்கொள்ளணுமா என்பதான கேள்வி. அப்ப நான் ஜெபிக்கும் போது ஒரு நாள் ஆண்டவர் என்கிட்ட பேசினார். அந்த பையனை வந்து எனக்கு ஒப்பு கொடுத்துட்டாங்கல்ல, உங்க ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்தாச்சு ஆண்டவரே, உம்முடைய ஊழியத்துக்கு தான் நான் வளர்க்குறாங்க, எனக்கு ஒப்பு கொடுத்துட்டு அவன் யாருக்கு சொந்தம்? எனக்கு சொந்தம், உமக்கு தான் சொந்தம். எனக்கு சொந்தமான ஒருவனை நான் எடுத்துக்கொள்ள எனக்கு உரிமை இல்லையா? நம்ம என்ன பேச முடியும்? அவர் கர்த்தர், அவன் எனக்கு கொடுத்தாச்சு, எனக்கு தானே சொந்தம். அப்ப எந்த வயதிலும் அவனை எடுத்துக்கொள்ள எனக்கு உரிமை இல்லையா? எனக்கு உரிமை இருக்கு, உமக்கு உரிமை இருக்கிறது ஆண்டவரே. அவ்வளவுதான். அது சில சமயம் அப்படிதான் ஆண்டவர் பதில் சொல்லுவார். நம்ம அதை விளங்கி கொள்ளணும். அவர் தவறு செய்கிற தேவன் அல்ல. அந்த வயதுல எடுத்துக்கொண்டா தேவனுக்கு அதில் ஒரு பெரிய நோக்கம் இருக்கிறது என்பதை அறிந்து கொள்ள வேண்டும்.